வாழ்க வளமுடன் நண்பர்களே. இந்த பதிவில் நான் பயன்படுத்திய சொற்கள் சுவாமிஜி பயன்படுத்திய அதே சொற்கள் தான். அதனால் அன்பர்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். அந்த காலத்தில் மகரிஷி கையாண்ட வார்த்தையைத்தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். சரியா? அதை நீங்கள் பெரிதாக பொருட்படுத்த வேண்டாம். இந்த தலைப்பே பொருட்படுத்தாதீர் அப்படிங்கிறது தான். சரி, என்னன்னு பார்ப்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ள பொருள் பொருட்படுத்தாதீர்கள். சாமிஜி அப்படி எதை பொருட்படுத்த வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? சாமிஜியோட அனுபவ உரையத்தான் இன்றைக்கு நான் பதிவு செய்ய இருக்கின்றேன் நண்பர்களே. சாமிஜியே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எனது நண்பர் ராஜாராம், அவரோட தங்கை பத்மாவதி அவர்கள், நீங்கள் எப்படி ஆசிரமத்தில் சாப்பிட்றீங்க அப்படின்னு என்ன ஒரு நாள் கேட்டாங்க. அப்போது சுவாமிஜி அதற்கு என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? ஒரு பெண் இருக்கிறா, சமைக்கிறா, சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அவளுக்கு மாதவிடாய் வந்து விட்டால் என்ன செய்வாள் அப்படின்னு அந்த பெண்மணி பத்மாவதி கேட்டாங்களாம் சுவாமிஜியை பார்த்து. அதற்கு சுவாமிஜி, அப்போதும் அவள் சமைத்து போடுவாள், நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த பத்மாவதி அச்சச்சோ அப்படின்னாங்களாம். உடனே சுவாமிஜி அப்படி புன்முறுவலோட, ஏம்மா நீ எதை நினச்சி அப்படி சொன்னாயோ அதையே தான் கருப்பையில் இருந்து கொண்டு சாப்பிட்டு தானே நான் வளர்ந்தேன், வெளியில் வந்தவுடன் அதுதான் பாலாச்சு, அதையே சாப்பிட்டேன், எனக்கு இப்போது மட்டும் எப்படிம்மா வித்தியாசம் தெரியும் அப்படின்னு சுவாமிஜி கேட்டாங்களாம். அப்புறம் மேலும் அந்த பெண்மணிக்கு இன்னும் புரிகிற மாதிரி விளக்கம் சொன்னாங்களாம். அதாவது என்ன விளக்கம்னா, மூத்திரம் நான்கு அல்லது அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு முறை கழியிறது, மாதவிடாய் மாதத்திற்கு ஒரு முறை போகுது, இரண்டும் கழிவுப் பொருட்கள் தான். ஆனால் மாதவிடாயை மட்டும் பெரிதாக பொருட்படுத்துகிறீர்களே, அது ஏன் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்படியே பார்த்தாங்களாம் அந்த அம்மா, ஒன்றும் பதில் சொல்லலை சுவாமிஜி கிட்ட. அப்புறம் மேலும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறாங்க, சிலர் கக்கூஸ் போயிட்டு வந்தால் ஒவ்வொரு தடவையும் குளிக்கணும்னு ஒரு பழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு சாமிஜி சொல்கிறாங்க, நான் அப்படிப்பட்டவங்களோடெல்லாம் பேசியிருக்கிறேன். கக்கூஸ் போனவுடன் தலை முழுகிறீங்களே ஏன்னு கேட்டேன். அதுக்கு அந்த அன்பர் ஒருத்தர் அசிங்கம் போய்விட்டேன் அப்படின்னாராம்.
அதான் போயிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ சாமிஜி சொன்னாங்களாம், சிறுகுடல்ல உணவு ஜீரணமாகும்போது உணவாக இருக்குது, அதற்கு இந்த பக்கம் பாதி குடல், அப்புறம் இந்த பக்கம் வந்தோடனே அது மலக்குடல்ல வந்து மலமாக உணவு தான் மாற்றம் அடையுது. அப்போ இதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அவங்க பதிலே சொல்லாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாங்களாம். இந்த மாதிரி எதுக்கு இந்த பதிவை இப்போ பகிர்ந்து கொள்கிறேன்னா, நிறைய பேர் வந்து மாதவிடாயில் இருக்கிற பெண்களை ரொம்ப அருவருப்பாக பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, பெண்களே பெண்களை அப்படி ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்க தேவையில்லைன்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. அப்படி மாதவிடாய் காலங்களில் சமைக்க வேண்டிய பெண்கள் சமைத்து தான் ஆகணும், அதை வேற சமைக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா அப்போ அந்த உணவை உண்ண வேண்டிய தருணம் வரும்போது மூலாதாரத்திலேயே மனதை வச்சு நீங்கள் உணவை உண்ணு உண்டீர்கள் என்றால் உயிர் சக்தி விரயம் தவிர்க்கப்படும்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாங்க மகரிஷி. அதை போல் அன்னைக்கு வந்து பெரியவங்க பெண்களுக்கு கொஞ்சம் ஓய்வு வேணும், உடம்புக்கு மனசுக்கு ஒரு அமைதி வேணும், ஓய்வு வேணுங்கிற ஒரு நல்ல உயர்ந்த ஒரு நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் தான் அவங்களுக்கு மூன்று நாட்கள் விடுப்பு மாதிரி கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு விஞ்ஞான காலத்தில் எல்லாம் வேலைக்கு போகிற பெண்கள் அவங்களுக்கு ரெஸ்டே இல்லாமல் அந்த நாட்களிலும் வேலை செஞ்சுட்டு போகிறாங்க. அப்போது திட்டமிட்டு அந்த நாட்களில் எளிமையான உணவை வச்சுக்கிடணும். கூடுமான வரையும் வீட்டில் இருக்கிற மற்றவங்க அந்த பெண்களுக்கு உதவி செய்யணும். இந்த மாதிரி சிந்தனைகளை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு மனதை எப்பயும் விரிந்த நிலையில் வச்சுக்கிடணும். அதுக்கு தான் இந்த பதிவு. அப்புறம் சுவாமிஜி இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க என்னென்னா, ஒரு முறை தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் அப்படி காலார நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு இருட்டில் என்ன அப்படின்னு சொல்லி கால் வந்து வழுக்கிருச்சான். என்னென்னு அப்படி உத்து பார்க்குறாங்க, அங்கே வந்து ஒரு மலத்தை மிதிச்சிட்டாங்க. உண்மையிலேயே சுவாமிஜிக்கு கொஞ்சம் அருவருப்பாக வந்ததாம். அடுத்த க்ஷணம் அப்படியே அங்கே நின்று சிந்திக்கிறாங்க. அந்த மலமே பேசுவது போன்ற ஒரு அகக்காட்சி தோணுச்சான். அப்பா, முன்பு நறுமணமுள்ள ஒரு உணவாக இருந்தேன், உன்னை போல ஒரு மனிதனிடம் சேர்ந்தேன், இப்படி இந்த கதிக்கு ஆளாயிட்டேன் அப்படின்னு அந்த மலமே சொல்வது போன்ற ஒரு காட்சி தோணுச்சான். நான் எப்போ வேணாலும் தூய்மை ஆயிடுவேன், நீ தூய்மை அடைவது எப்போது அப்படின்னு அடுத்து ஒரு காட்சியும் அவருக்கு உள்ளுணர்வாக கிடைச்சதாம். இது எதுக்காக? எப்பவும் வெறுப்புணர்ச்சிக்கு ஆளாக வேண்டாம், விருப்பத்தை ஒழித்துவிட முயல வேண்டாம். வெறுப்பை ஒழித்தால் அதுவே மேன்மை நல்கும். விருப்பமே ஜீவனது இயக்கச் சான்று. வெறுப்பு அறிவின் குறை விளக்கும் ஆழி. விருப்பத்தை ஒழித்து விட்டால் வாழ்வு ஏது?
விரும்பி அளந்தே விரும்பி வெறுப்பு ஒழிப்பீர் அப்படின்னு வெறுப்பை ஒழிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான கவியில சொல்லியிருக்காங்க மகரிஷி. அதை போல் இன்னொரு இடத்துல சுவாமிஜி ரொம்ப சகிப்புத்தன்மையோட ரொம்ப சாதாரணமாக பொருட்படுத்தாமல் இருந்தாங்க. என்னன்னா, அது ஒரு நிகழ்ச்சி, இன்னொரு நிகழ்ச்சி. ஒரு ஒரு முறை பஸ் பக்கம் அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது தெரியாமல் ஒரு பெண்மணி பஸ்ஸில் இருந்த ஜன்னல் வழியாக வெற்றிலை போட்டுவிட்டு அது காரி உமிழ்ந்து விட்டார். அப்படியே சுவாமிஜியோட சட்டையில் தோள்பட்டையில் அப்படியே வந்து அந்த வெற்றிலை சாயம் சிகப்பாக அப்படியே வந்து விழுந்துருச்சு. அதை அந்த பெண்மணியும் பார்த்துட்டார். சுவாமிஜி மேலே அப்படி தெரியாமல் துப்பிட்டோமே அப்படின்ட்டு அவங்க பஸ்ஸை விட்டு இறங்கி வராங்க. மகரிஷியோட தோற்றம் அவர்களுக்கு ரொம்ப ஒரு பயபக்தி ஏற்படுத்தியிருக்கு. அப்போ ஐயா பெரியவரே, உங்கள் ஆடையை கொஞ்சம் கொடுக்குறீங்களா, நான் தூய்மை செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போது பரவாயில்லம்மா வேண்டாம் அப்படின்னு மகரிஷி சொன்னாங்களாம். இல்லை இல்லை, எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, தயவுசெய்து கொடுங்க ஐயா, நான் தூய்மை செஞ்சு கொடுத்துட்றேன்னு மீண்டும் கேட்டாங்களாம். ரொம்ப வற்புறுத்தி கேட்ட உடனே மகரிஷி சொன்னாங்களாம், இந்த உடம்பே ஒரு பெண்ணின் எச்சை எச்ச எச்சத்தில் உருவானது தானே, இதற்கு ஏமா கண் கலங்குறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே அந்த பெண்மணி ரோடுன்னு கூட பார்க்காம அப்படியே சுவாமிஜி பாதத்தில் விழுந்து வணங்கிட்டாங்களாம். எவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த சிந்தனை பாருங்க. மகான்களுக்கு தான் இப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனை வரும். அதனால் யாரும் அருவருப்பு கொள்ளாமல் வெறுப்புணர்ச்சியை விட்டு நல்ல ஒரு மனநிலையில் நாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இத்தகைய பதிவை நமக்களித்த குருவுக்கு நன்றி சொல்லி இப்பதிவை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசியினாலும் உடல் நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.